இடத்திலேயே நின்று தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரணாம பார்வதி பதயே.
மிகச்சிறப்பாக ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்கிறது.
सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो भवे भवेनादि भवे भवस्वमा भवोद्भवाय नमः वामदेवाय नमो जय श्रेष्ठाय नमः श्रेण चरणाय नमो
இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. கொஞ்ச நேரத்துல ஒரு நிமிஷம் தான். ராணி அவர்கள் இப்பொழுது கொடி அசைத்து விட்டார்கள். ராணி அவர்கள் இதோ கொடி அசைத்து விட்டார்கள். இடம கொடி, நந்தி கொடி அசைக்க இதோ மிகச் சரியாக ஒன்பது முப்பதுக்கு இதோ புனித குடங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
மன்னதிரு உத்தரகோசமங்கை போற்றி.
நம பார்வதி பதையே.
இதோ கும்பாபிஷேகம்.
ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோ கலசத்திலே மலர் மாலை எல்லா மேல வாத்தியங்களும் தொடங்கலாம். சிறப்பாக எல்லா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நம பார்வதி பதையே.
கண்கொள்ளா காட்சியாக மங்களேஸ்வர.
ஹரஹர.